வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சிலம்பு, பாண்டிச்சேரியிலேருந்து. உங்களுக்கு வந்து ஃபோனை எப்படி ரூட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தமிழில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பார்த்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஸ்ட்ரக்ஷனு. வெரி ஈஸி தான், ரொம்ப டிஃபிகல்ட்டுலாம் கிடையாது. ஓகேயா? இன்கேஸ் உங்களுக்கு ரூட் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்னை வந்து இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு, இதில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன எரர் வருதோ எனக்கு பிக்சரை மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் எல்லாத்தையும் நான் க்ளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் ரூட் பண்ணுறதுக்கு ஒரு மூணு வகையான சாஃப்ட்வேர் நம்மளுக்கு தேவை. ஃபஸ்ட்டு ஒரு Kingo அப்படிங்கிற ஒரு எக்ஸிக்யூட் ஃபைல் தேவை, இஎக்ஸ் ஃபைல். இது ஒரு இருபத்தி மூணு எம்பி சாஃப்ட்வேரு. ப்ளஸ் வந்து latest யூஎஸ்பி டிரைவ் விண்டோஸ். இது வந்து விண்டோஸில் நம்ம யூஸ் பண்ணுறதுனால விண்டோஸுக்கு ஆண்ட்ராய்டோட யூஎஸ்பி டிரைவ் தேவை. செகண்ட் திங், இது இதால் இன்ஸ் இப்படி இன்ஸ்டால் பண்ண முடியாதவங்க இந்த ஏடிபி டிரைவர் இன்ஸ்டாலர், இது ஆட்டோ இன்ஸ்டாலர் Universal, இதை வச்சு நீங்கள் சிம்பிளாக இன்ஸ்டால் பண்ணலாம். அதுக்காக இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த இதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எந்த சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணுறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரூட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத நான் கா சொல்லிடுறேன். இது நம்ம எல்லாம் சைட்லேயே இருக்குது நிறையா. டாப் ரெண்டு ரீ ரீசன் இதுலேயே இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், லைஃப் ஹாக்கருங்க அந்த சைட்டில் வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Unlock hidden features, install the incompleted apps. சில ஆப்ஸ் நம்மளுக்கு வந்து என்ன ப்ரீ இன்ஸ்டால்டாக இருக்கும், அந்த ஆப்ஸ் தேவையில்லாததெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்மளோட பேட்டரி லைஃப் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுமாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் வருது ரூட் பண்ணுறதுனால. அதனால் சில ஆப்ஸ் வந்து ச ஹிடன் பண்ணியிருப்பாங்க. சில ஃபங்க்ஷன் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி, சில ஃபங்க்ஷன் வந்து ஒர்க் பண்ண முடியாத மாதிரி ஹிடன் பண்ணியிருப்பாங்க இன்கம்ப்ளீட்டடாக. அதை வந்து நீங்கள் க்ராக் பண்ணிக்கலாம் ரூட் பண்ணுறதுனால. ஆட்டோ ஆட்டோமேட்டிக் எவ்ரி திங், சில ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் போகும். இந்தமாரி நிறையா இருக்குது. ஜிபிஎஸ் எனபிள் பண்ணுவோம், இதேமாரி த்ரீ ஜி ஒர்க் ஆகும். இது எல்லா ஃபீச்சரையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ரூட் பண்ணுறதுனால சில ஆப்ஸ் வந்து ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப்ஸை ரிமூவ் பண்ணிவிடுவோம். அதனால் பேட்டரி லைஃப் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் ஃபோனுக்கு வந்து பேட்டரி லைஃப் நல்லா வரும். ரெண்டாவது வந்து ஆட் பிளாக்கு. சில ஆப்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃப்ரீ ஃப்ரீ ஆப்ஸில் வந்து சில ஆட்ஸ்லாம் வரும். இந்த ஆட்ஸ்லாம் நீங்கள் தேவையில்லாத ஆட்ஸ்லாம் பிளாக் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபீச்சர் இருக்குது உங்களுக்கு. இது இது ஃப்ரீ ஆடை பிளாக் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ப்ரௌசிங் சார்ஜஸ் ஆகிறது வந்து குறையிறது. சில டேட்டாஸ் வந்து பே பேக்கப் எடுத்து வச்சுக்கலாம். உங்களோட ரெக்கவரி, பர்சனல் எனி திங் ஈஸியாக பேக்கப் பண்ணிக்கலாம், ரீஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இதில் நிறையா இருக்குது. ரிமூவ் ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸ்னால் சில கம்பெனி வந்து ப்ரீ இன்ஸ்டால்டு சாம்சங்லாம் வாங்கினீங்கன்னா அதில் ஆல்ரெடி ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆப்ஸ் வந்து ப்ரீ இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அதில் மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஃபைவ் ஆப்ஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க. பாக்கி இருபத்தஞ்சி ஆப்ஸ் யூஸ் பண்ணுறதே கிடையாது. தேவையில்லாமல் உங்கள் ஃபோனோட ஸ்பேஸை தான் அது ஆக்குபை பண்ணிக்கிட்டு இருக்கும். இதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ப்ரீ இன்ஸ்டால் ஆப்ஸு ரூட் பண்ணுறதுனால. உங்களுக்கு பிடிச்ச மாரி தீம்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம், எல்லாத்தையுமே மாற்றிக்கலாம்.
ஃப்ளாஷ் கர்னல் ரோம்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் ஆல்ரெடி ஜெல்லி பில்லில் இருப்பீங்க, உங்களுக்கு வந்து லாலிபாப் பிடிச்சிருக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் ஈஸியாக லாலிபாப் அப்டேட் பண்ணிக்கலாம். இல்லை கிட்காட் மாற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு கிட்காட்டில் பேட்டரி லைஃப் வரல, லாலி ஜாலி ஜெல்லி பீனே போகணுன்னா ஜெல்லி பீன் மாற்றிக்கலாம், இதுன்னு மாற்றிக்கலாம். கஸ்டம்ஸ் ரோம்னா ப்ரீ இன்ஸ்டால்டு சில ரோம்ஸ் வந்து க நம்மளுக்கு பிடிச்ச மாரி மாற்றிக்கலாம். ஆக்சுவலி நீங்கள் வச்சுருக்க ஃபோன் வந்து ஒரு சாம்சங் ஃபோனாக இருக்கும், அதில் வந்து சைனஜன் ஓஎஸ் யூஸ் பண்ணலாம். இதேமாரி வேறு ஒரு எம்ஐ அந்த இதோட ஓஎஸ் யூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டான ஓஎஸ்லாம் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ரூட் பண்ணுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மொபைல் வந்து உங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டிஸ் மாரி ஆகிடுது. ரூட் பண்ணனா இது ஒரு கம்பெனிக்கு வந்து கட்டுப்பட்டு ஒர்க் பண்ணுற மாரி. ஓகேயா? இதெல்லாம் டென் டாப் டென் வந்து ஃபீச்சர்ஸ் அதில் ரூட் பண்ணுறதுனால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குது. அடுத்து வந்து என்ன எந்த ஃபஸ்ட்டு வந்து சொன்னேனே உங்களுக்கு வந்து மூணு சாஃப்ட்வேர் தேவைன்னு. ஃபஸ்ட்டு வந்து Kingo, இது வந்து நீங்கள் இந்த சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Kingo ரூட் அப்படிங்கிற சைட்டில் கூகுளில் போட்டிங்கன்னா வரும். ஜஸ்ட் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி மூணு எம்பி ஃபைல் வரும். ஆண்ட்ராய்டு ரூட் அப்படிங்கிற மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்பி ஃபைல் வரும், எக்ஸிக்யூட் ஃபைல் வரும். இது வந்து ஆக்சுவலி பதினெட்டு காமிக்குது, ஆக்சுவலி டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வரும் இது உங்களுக்கு. அடுத்து என்ன என்ன டிரைவ் தேவை. அது வந்து சில ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு வந்து சில இது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கக்னைஸ் பண்ணிக்கும், சில இது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக ரெக்கக்னைஸ் பண்ணாது. அதனால் கூகுள் யூஎஸ்பி டிரைவ் இம்பார்ட்டன்ட் தேவை. இதை வந்து நீங்கள் வந்து இதுலேருந்து இந்த சைட்லேருந்து பார்த்துங்க, developer dot android dot com இந்த சைட்டில் போயிட்டு டவுன்லோட் கூகுள் டிரைவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவ் டவுன்லோட் ஆகிடும். இது ஒரு எயிட் எம்பி ஃபைல் வரும். யூஎஸ்பி தருது, latest யூஎஸ்பி டிரைவ். இதை அன்சிப் பண்ணிங்கன்னா ஒரு ஒம்பது எம்பி வருது. அடுத்து என்ன தேவைன்னா இது பார்த்துங்க, ஏடிபி டிரைவர்ஸ் டாட் காம். இது வந்து இதுவும் கூகுள் அவங்க ஆண்ட்ராய்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. ஏடிபி டிரைவர் இன்ஸ்டாலர், இது வந்து ஒரு நைன் எம்பி ஃபைலு, இதுவும் தேவை. இந்த மூணு ஃபைலும் டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. இது எதுக்குன்னா உங்கள் டிரைவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெகனைஸ் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணிக்கும். ரெண்டாவது இது Kingo ரூட், இது நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இதேமாரி வரும். வருதா? இதேமாரி வந்துடும். இது டிரைவர்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டோம். நீங்கள் எல்லாம் எல்லா ப்ராசஸ் இந்த மூணு சாஃப்ட்வேரும் டவுன்லோட் பண்ணி முடித்தோடனே இந்த மூணுமே Android Kingo software, A D B auto installer drive, U S B drive, இது மூணு இன்ஸ்டால் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் செட்டிங்ஸில் போயிட்டு செட்டிங்ஸில் போயிடுங்க. அதில் அபவுட் போயிட்டிங்கன்னா அதில் பில்டு நம்பர், அதில் பில்டு வெர்ஷன் இப்படி இருக்கும். இதில் பில்டு நம்பரை நீங்கள் வந்து ஃபைவ் டைம் டச் பண்ணி டச் பண்ணி எடுக்கணும் ஃபிங்கரால். ஒரு one two three four five times touch பண்ணி எடுத்தீங்கன்னா அப்போ வந்து you are A developer அப்படின்னு ஒரு ஆப்ஷன் எனபிள் ஆகும்.
காமிக்குதா you are டெவலப்பர்னு. இந்த ஆப்ஷன் எனபிள் ஆனதுக்கப்புறம் டெவலப்பர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் யூஎஸ்பி டீபக்கிங் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் எனபிள் பண்ணிவிட்டு இங்கே வந்து அலோ யூஎஸ்பி டீபக்கிங் ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்துட்டு உங்கள் ஃபோன் ஆன் கண்டிஷனில் இருக்கும்போது டேட்டா கேபிளை கனெக்ட் பண்ணிங்கன்னா யூஎஸ்பி டிரைவ் வந்து டிடெக்ட் பண்ணும் ஆட்டோமேட்டிக்காக. டிடெக்ட் பண்ணி இதில் வந்து எல்லா கலர் மார்க்கிங்கில் காமிக்கும். சில இது மொபைல் சில கம்ப்யூட்டரில் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிருக்கும், சில இதில் இருக்காது. சம்திங் டிரைவர் வந்து இந்த எல்லோ அன்இன்ஸ்டால் எல்லோ வார்னிங் மாதிரி காமிக்கும். டிரைவ் இன்ஸ்டால் ஆகிடும். டிரைவ் இன்ஸ்டால் டிரைவ் இன்ஸ்டால் ஆனதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு சம் இது ரெகக்னைஸ் பண்ணிக்கும், சில இது ரெகக்னைஸ் பண்ணாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஆட்டோ டிரைவ் இன்ஸ்டால் இதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இப்போ இப்போ என்னோடய மொபைலை ட்ரை பண்ணி காமிக்கிறேன். சம்டைம் அதுவே எடுத்துக்கும், சில ஃபோன் வந்து எடுத்துக்காது. மொபைல் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. இது சப்போஸ் எடுத்துக்காத இதுக்கு இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அது வேறு ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் ஆகிடும். இம்பார்ட்டன்ட் திங் வந்து நீங்கள் மொபைலை ரூட் பண்ணும்போது உங்கள் ஃபோன் கம்ப்யூட்ரு லேப்டாப்போ டெஸ்க்டாப்போ இன்டர்நெட் கனெக்ஷனோட இருக்கணும். இன்டர்நெட் இடையில டிஸ்கனெக்ட் ஆகக்கூடாது. ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் இருக்கிற கம்ப்யூட்டராக இருக்கணும். ஓகே, இது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கு. சம் சில இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரைவ் எடுத்துக்காது. அதேமாரி கம்ப்யூட்டரில் என்ன பண்ணுறீங்கன்னா சிஸ்டம் மேனேஜ்மெண்ட்டில் போயிட்டு இதேமாரி ஆண்ட்ராய்டுன்னு காமிக்கும், சில இதில் யூஎஸ்பி டிவைஸ்ன்னு காமிக்கும், சம்திங் எதுவும் காமிக்கும். இதில் ரைட் கிளிக் பண்ணி அப்டேட் டிரைவர்னு போகணும். அப்டேட் டிரைவர் சாஃப்ட்வேரு இதில் வந்து சர்ச் ஃபார் ஆட்டோமேட்டிக்னு இருக்கும், அதை கொடுக்காதீங்க. ப்ரோஸ் my computer drive இதில் போயிடுங்க. இதில் போய்ட்டு ப்ரோஸ் போயிட்டு உங்கள் டெஸ்க்டாப்பில் நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, latest_usb_driver. இதை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் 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 கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டிரைவ் ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டால் ஆகிடும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்த கிளிக் பண்ணி ரீஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா டிரைவ் ரெகக்னைஸ் ஆகிடும். இந்த டிரைவ்லாம் ப்ராப்பராக இன்ஸ்டால் ஆனால் தான் உங்களுக்கு ரூட்டிங் ஆகும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இது இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கோம் Kingo ரூட்டு. இந்த சாஃப்ட்வேர் தான் இது Kingo ரூட்டு. இதை ஓப்பன் பண்ணினா காமிக்கிறேன். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணுறேன். நீங்கள் டிரைவ்லாம் ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணியிருந்தால் இதுவே ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல ரெகக்னைஸ் பண்ணிக்கும்.
பெரிய விஷயமே கிடையாது, வெரி சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி ரூட் பண்ணியிருக்கேன் என் ஃபோனை, அதனால் வந்து ரூட் ஸ்டேட்டஸ் வந்து எஸ் காமிக்குது. நான் ரூட்டை ரிமூவ் பண்ணாலும் ரிமூவ் பண்ணிக்கலாம். நான் ரீ மறுபடியும் ரூட் பண்ணால் கூட ரூட் எகைன் கொடுத்தா ரூட் ஆகிடும். நார்மலாக உள்ளவங்களுக்கு வந்து மாடல் நம்பர் இந்த இடத்துல காமிச்சிடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மைக்ரோமேக்ஸ் ஏ ஒன் டுவெண்ட்டியோ ஏ ஒன் not six என்ன ஃபோன் வச்சுருக்கீங்களோ, இல்லை சாம்சங் வச்சுருக்கீங்களோ, கேலக்ஸி எஸ் டூ எஸ் த்ரீயோ இந்த இடத்துல காமிச்சிடும். சாம்சங் எஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி காமிச்சிடும். ரூட் ஸ்டேட்டஸ் வந்து நோன்னு வந்துடும். கீழே ரூட்னு அப்படி வந்து ஒரே ஒரு விண்டோ வரும். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதோட டிகோடிங் ப்ரோக்ராம்லாம் ஆன்லைன்லேருந்து தான் டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகி ரூட் ஆகி ரூட் ஃபினிஷ்டு அப்படின்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ரூட் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா ரூட் ஃபினிஷ்டு அப்படின்னு வந்துடும். வெரி சிம்பிள் தான், ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்ல, சிம்பிளாக பண்ணலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. ஓகே, என்னென்ன தேவை இதெல்லாம் பார்த்துங்க. இந்த சாஃப்ட்வேர்லாம் தேவை. இதில் நிறையா சாஃப்ட்வேர் இருக்குது. இதில் வந்து ரொம்ப சிம்பிளானது வந்து Kingo ரூட்டு, அப்படி இல்லைன்னா டி ரூட்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் டி ரூட்டுங்கிறதுல சில வைரஸ்லாம் வரும், மால்வேர்ஸ்லாம் இருக்குது. அது கொஞ்சம் கம்ப்ளீ கம்ப்யூட்டரில் ஃபெமிலியராக இருக்கிறவங்க மட்டும் தான் அதை இன்ஸ்டால் பண்ண முடியும். இது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாத இந்த Kingo ரூட்டு இது பார்த்துங்க. இது தேவை, யூஎஸ்பி டிரைவ் தேவை, ஏடிபி ஆட்டோ டிரைவ் தேவை. இது இன்ஸ்டால் பண்ண தெரியாதவங்க இந்த டிரைவ் ஏடிபி ஆட்டோ டிரைவ் எடுத்துக்கலாம். இது ரூட் பண்ணுற கம்ப்யூட்டர் ஃபுல் நெட்வொர்க் அக்சஸில் இருக்கணும், அப்போ தான் எதுவுமே பண்ண முடியும். ஓகே, நன்றி. ஏதாவது டவுட்டாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. Thanks for.